வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 நவம்பர் 30 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. தலைப்புச் செய்தி: நவம்பர் 18 அது காற்று சுழற்சியாக சுமத்ரா தீவில் உருவாகிய பொழுது வழித்தடம் அமைத்து அது தமிழ்நாடு என்று வரையப்பட்டிருந்த நிலையில இடையில் பல குழப்பங்கள் ஏற்பட்டாலும் தமிழ்நாடு ஊடாக அது பாலக்காட்டு கணவாய் வழியாக நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் வழியாக அரபிக்கடலுக்கு பயணித்து அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் என்றோம். நீண்டகால வானிலை அறிக்கையில அனைத்து நிகழ்வும் அரபிக்கடலுக்கு போகும் என்றோம். அரபிக்கடலுக்கு செல்லும் பொழுது அரபிக்கடல் பக்கமும் கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் நீலகிரி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும், அதாவது மலையோட கிழக்கு மேற்கு மலை உச்சி எல்லா பகுதிக்குமே நிறைய மழைப்பொழிவை தரும், எல்லா மாவட்டங்களுக்கும் சராசரி கூடுதல் மழைப்பொழிவு தரும் என்ற நீண்டகால அறிக்கைப்படி துல்லியமாக போய்கொண்டிருக்கிறது. ஆக தற்பொழுது இந்த நிகழ்வானது இந்த நவம்பர் 30 சனிக்கிழமை அதிகாலை 5:30 தாமதமாக பதிவு செய்கிறேன். இன்றைக்கு நள்ளிரவிலே ஆய்வு தொடர்ந்தது, எதுவும் மாற்றமில்லை. அப்படித்தான் சொல்லணும். ஒரு நேற்று முன்தினம் 11:30 அறிக்கையிலும், நேற்று காலை அறிக்கையிலும், அதாவது அதிகாலை அறிக்கையிலும், காலை 8:30 மணி அறிக்கையிலும், நேற்று இரவு அறிக்கையிலும் கொடுத்ததுல எந்த வித மாற்றமும் இல்லை. அதே தான் இப்பொழுதும் பேச போகிறேன், வேற எதுவுமே இல்லை. ஆக இந்த நிகழ்வு தற்பொழுது மரக்காணத்திற்கு கிழக்கே 210 கிலோமீட்டர் தொலைவிலே 5:30 மணிக்கு நிலவியது. 210 கிலோமீட்டர் அதே தொலைவில் தான் சென்னைக்கும் இருக்கிறது. ஆக இந்த 210 கிலோமீட்டர் தொலைவை நாளை அதிகாலை வரை நகரும். அதாவது இது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் புதுச்சேரி அருகே கரை கடக்கும் என்றாலும் இது சென்னையை போய் எட்டி பார்த்துவிட்டு சென்னைக்கு மிக நெருக்கமாக 60-லிருந்து 75 கிலோமீட்டர் வரை நெருக்கமாக சென்று பிறகு திசை மாறி, அதாவது நம்ம ஏற்கனவே வரையப்பட்ட வரைபடத்தில் தென் வரையப்பட்ட வடிப்படி தென்மேற்காக திரும்பும் என்றபடி தென்மேற்காக திரும்பி மாமல்லபுரத்திற்கும் மரக்காணத்திற்கும் இடையே கூவத்தூர், சதுரங்கப்பட்டினம் மற்றும் கல்பாக்கம், மாமல்லபுரம் இந்த இடைப்பட்ட பகுதி வழியாக உள்ளே திண்டிவனம், விக்கிரவாண்டி, மேலும் அப்படியே விழுப்புரம் மாவட்டத்தின் திருக்கோயிலூர், செஞ்சி வழியாக உள்ளே கடக்க போகிறது. ஆனால் இந்த நிகழ்வு கரையை நெருங்கும் வரைக்கும், கரையை ஏறும் வரைக்கும் தான் காற்று பாதிப்பு கொடுக்கும். அச்சப்பட வேண்டாம். விழுப்புரம் மாவட்டத்திலோ அல்லது உள் மாவட்டங்களிலேயோ வாழை, பப்பாளி விவசாயிகள் துளியும் அச்சப்பட வேண்டாம். உள் மாவட்டங்களுக்கு காற்று பாதிப்பு இருக்காது. உள் மாவட்டங்களுக்கு அதீத மழை, நீங்கள் எதிர்பார்க்கும் மழை தான் உள் மாவட்டங்களுக்கு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தற்பொழுது முதலிலே சென்னையிலிருந்து பார்ப்போம். அதாவது தற்பொழுது இந்த நிகழ்வு சற்று வேகமாக நகர்ந்தாலும் இப்பொழுது இருப்பது 210 கிலோமீட்டரை 10 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்தால் கூட 21 மணி நேரம் பிடிக்கும் கண்டிப்பாக. ஆக இன்னும் 21 மணி நேரம் பிடித்தால் நாளை அதிகாலை ஆகிவிடும் என்ற எளிதான ஒரு புரிதலுடன் இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். அதுவும் நேரடியாக கிழக்கு நோக்கி மேற்கு நோக்கி வந்தாலும் 21 மணி நேரம் தான் பிடிக்கும். ஒருவேளை அது அப்படி வருவதற்கு வாய்ப்பில்லை கண்டிப்பாக. ஆக 24 மணி நேரம் என்றால் நாளை அதிகாலை, ஓகேயா? அதற்கு முன் நாளை அதிகாலை 2 மணி ஒரு 3 மணிக்கு அளவிலே அது கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இது கேளம்பாக்கத்திற்கு நேர்கிழக்கே 50 கிலோமீட்டர் தொலைவுக்கு வரும். சென்னைக்கு தென்கிழக்கே 75 கிலோமீட்டர் தொலைவிற்கு வந்து சென்னைக்கு காற்றுடன் கூடிய மழைப்பொழிவை, உச்சபட்ச மழைப்பொழிவை இன்றைக்கு மாலையில ஏற்படுத்தும், மாலை முன்னிரவிலே ஏற்படுத்தும். பிறகு அது திசை மாறி, நீரோட்டத்தில் படத்தில் பார்த்தால் உங்களுக்கு புரியும், அந்த நீரோட்டத்தின் வழித்தடத்தில் திசை மாறி மாமல்லபுரம் பகுதியை நோக்கி திரும்பி கல்பாக்கத்திற்கும் மரக்காணத்திற்கும் இடையே கரையை கடக்கும். சதுரங்கப்பட்டினம், கூவத்தூர் இந்த பகுதி, அதாவது பாலாறு கடலில் கடக்கும் இடத்துல இது சென்னைக்கு எப்படிப்பட்ட பாதிப்பை கொடுக்கும்னா, இப்பொழுது மீனம்பாக்கத்தில் காற்றோட வேகம் 35 கிலோமீட்டர். இன்னும் ஒரு 7:30 8 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் வேகத்திலேயோ அல்லது 45 கிலோமீட்டர் வேகத்திலேயோ காற்று வீசி கொண்டிருக்கும். காலை 10 மணிக்கு 65 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றாக உருவெடுக்கும். அது படிப்படியாக மதியம் 75ஆகவும் மாலை 85ஆகவும் முன்னிரவு 6 மணிக்கு மேல் 95ஆகவும் சென்னையிலிருந்து போகக்கூடிய காற்று, அதாவது புயலை நோக்கி போகக்கூடிய காற்று, இந்த காற்று வலுவாக வீசும். காற்று வேகம் புயல் கரையை கடக்கும் இடத்துல கரையை கடந்த உடனடியே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் விக்கிரவாண்டி போறதுக்குள்ளேயே அது தாழ்வு மண்டலமாகவும் செயலிழந்துரும். அடுத்த விஷயம், அதுக்கப்புறம் மழை பாதிப்பை தான். மழை பாதிப்பு என்பது சொல்வதை விட உள் மாவட்டங்களுக்கு மழை தேவை. ஆனால் மழை தாழ்வான பகுதியில் இருந்தால் பாதிப்பை கொடுத்து கொண்டே போகும். நீலகிரி, கோயம்புத்தூர் வரைக்கும், அங்கே போய் மேட்டூர் மற்றும் வயநாடு, குடகு வரைக்கும் அதிகம் மழை பொழிவு பொழிஞ்சிட்டு விலகி போகும். இது இருக்க சென்னையில் இப்போ காற்று வீசிக்கொண்டிருப்பது மாலை உச்சபட்சமாக இருக்கும். முன்னிரவில் 85-95 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றாக இருந்து பிறகு மாமல்லபுரத்திலிருந்து திசை மாறும், மாமல்லபுரம் நோக்கி திசை மாறும் பொழுது படிப்படியாக அதிகாலையில் வேகம் குறைந்து நாளை காலை 8 மணி 9 மணி வரைக்கும் காற்று இருந்துட்டு தான் இருக்கும் சென்னையில்.
நாளை காலை 8 மணி வரை காற்று இருந்து கொண்டே இருக்கும் சென்னையில். மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது இந்த அதிகாலை நேரத்தில் மிதமான மழையாக பொழிந்து கொண்டிருக்கு. இது சற்று கனமழையாக மாலை மதிய, அதாவது இன்றைக்கு மிதமானது முதல் சற்று கனமழையாக காலை 8, 9, 10 மணிக்கு மாறும். ஒரு 11, 12 மணி அளவிலே அது கனமழையாக, தொடர் கனமழையாக இருக்கும். அப்பப்போ தொடர் கனமழையாக இருந்தாலும் வேகமாக, அதாவது அவ்வப்பொழுது வேகமாக வீசக்கூடிய காற்று மிக கனமழை, அதிக கனமழை பொழிவை சில நிமிடங்கள் வந்து கொடுக்கும். அவ்வப்பொழுது தொடர்ச்சியாக கனமழை பெய்து கொண்டே இருக்கும். கனமழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய இடையில இடையில அப்பப்போ அப்பப்போ மிக கனமழை பொழிவை கொடுத்து விட்டு போகும். சில நேரங்களில் அதிக கனமழை பொழிவையும் கொடுக்கும். அது எப்படின்னா மதியத்திற்கு மேல் இரவு 10 மணி வரைக்கும் இடைப்பட்ட காலத்தில், அந்த காலத்தில் தான் காற்றும் அதிகமாக இருக்கும், மழையும் அதிகமாக இருக்கும். ஆக அந்த நேரத்தில் ஒரு மணிக்கு 3 சென்டிமீட்டருக்கு குறையாமல் மழை இருக்கும். அப்போ 10 மணி நேரம் தொடர் மழைன்னா ஏற்கனவே மழை தொடங்கியது நேற்றிலிருந்து. இப்பொழுதே மழை பொழிவு பார்த்தீங்கன்னா நேற்று இரவு பெய்த மழையே 93 மில்லிமீட்டர் பொழிந்திருக்கிறது அதிகபட்சமாக கத்திவாக்கத்தில். மேலும் கத்திவாக்கத்தில் இன்னொரு இடத்துலையும் 93 சென்டிமீட்டர் தான், 93 மில்லிமீட்டர், மன்னிக்கவும் 93 மில்லிமீட்டர் தான். அடுத்தபடியாக பேசன் பிரிட்ஜ் 70 மில்லிமீட்டரும், திருவொற்றியூரில் 69 மில்லிமீட்டரும், அப்படியே பார்த்தீங்கன்னா தண்டையார்பேட்டையில் 66 மில்லிமீட்டரும், ஐஸ் ஹவுஸில் 61 மில்லிமீட்டரும், மணலியில் 60 மில்லிமீட்டரும், மணலியோட நியூ டவுனில் 58 மில்லிமீட்டரும், சென்னை சென்ட்ரலில் 57 மில்லிமீட்டரும், கொளத்தூரில் 56 மில்லிமீட்டரும், மாதவரத்தில் 55 மில்லிமீட்டரும், ஆலந்தூர் 54 மில்லிமீட்டரும், அடையாறு 54, சோழிங்கநல்லூர் 53, புழல் 50, புழல் 50, மேலும் வடபழனி 50, மேலும் நுங்கம்பாக்கம் 49, மாதவரம் 49, மேலும் மடிப்பாக்கம் 48, எல்லாம் மில்லிமீட்டர். அண்ணா நகர் மேற்கு 47, திருவிகா நகர் 46, மீனம்பாக்கம் 46, ராயபுரம் 45, பெருங்குடி 44, அமைந்தகரை 43, மேலும் சோழிங்கநல்லூர் 40, தண்டையார்பேட்டை ஒரு பக்கம் 40, அம்பத்தூர் 40, மேலும் பல இடங்களில் மழை நிறைய பதிவு செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே இது வந்து அதிகபட்சமாக 9 சென்டிமீட்டர் பெய்திருக்கு. இப்போ இதை பதிவு செய்து கூட 10 சென்டிமீட்டர் மாறி இருக்கும். அப்போ 10 சென்டிமீட்டருக்கு எப்படிப்பட்ட உங்களுக்கு நீர் தேங்கி இருக்குன்னு பார்த்துங்க. எந்த இடத்துல, அதாவது கத்திவாக்கத்தில் 10 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்குன்னு வச்சுங்க. இப்போ அந்த இடத்துல எப்படி நீர் தேங்கி இருக்குன்னு பார்த்துங்க. ஆக இதே போல் மழைப்பொழிவு இன்னும் கூடுதலாக மழைப்பொழிவு இருக்கிறது. காலை 10 மணிக்கு மேலே தான் இந்த மழைப்பொழிவு கூடும். மதியம் மாலையில் இன்னும் மழைப்பொழிவு கூடியிருக்கும். ஆகவே இதையெல்லாம் கேட்டு நீங்கள் அச்சம் பீதியோ அடையக்கூடாது. நான் அச்சப்படுவதற்காக எப்பொழுதுமே இருக்க மாட்டேன். அச்சம் பீதியை தவிர்ப்பதற்காகவும் முன்னெச்சரிக்கை எடுப்பதற்காகவும் உள்ளவன் நான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இப்படிப்பட்ட மழைப்பொழிவு பொழிந்தால் நேரத்துக்கு நேரம் மழை பொழிவு அதிகரிக்கும் பொழுது நீங்கள் எப்படிப்பட்ட முன்னெச்சரிக்கையை எடுக்க வேண்டும்? இப்படி பெய்தால் நாம் என்ன செய்வது, இப்படி பெய்தால் நாம் என்ன செய்வது, இப்படி காற்று மழையும் இருந்தால் என்ன செய்வது என்று நீங்கள் முடிவெடுத்துக் கொண்டே இருக்கணும். புரியுதுங்களா? ஓகே. தாழ்வான பகுதிகள் இருப்பவர்கள் நிச்சயமாக ஒரு 15-25 சென்டிமீட்டர் பெஞ்சா தாழ்வான பகுதி தண்ணி வரும்னா அவங்க இப்பவே முன்னெச்சரிக்கை எடுக்கலாம். ஒரு 25 சென்டிமீட்டருக்கு முன்னெச்சரிக்கை எடுத்துருங்க. அதுக்கு மேலும் பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. நான் அதை சொன்னா நீங்க அச்சம் பீதி அடைவீங்க. ஆனால் அச்சம் பீதியை தவிர்த்து கொண்டு தொடர்ந்து நீங்கள் முன்னெச்சரிக்கையோடு இருக்கணும். மழைப்பொழிவை கவனத்தில் கொண்டு அப்படியே வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து நிகழ்வோட நகர்வு அதோட திசையெல்லாம் அறிந்திருந்து பணி செய்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்வு மரக்காணம் அருகே கரை கடக்க, அதாவது மாமல்லபுரம் மரக்காணம் இடைப்பட்ட பகுதியில் கரை கடக்க வரும் பொழுது செங்கல்பட்டு மாவட்டத்தில் காற்று வலுவாகிவிடும். முதல்ல திருவள்ளூர் காற்று வலுவாக இருந்தாலும் சென்னைக்கு காற்று வலுவாக இருந்தாலும் கரையை கடக்க நெருங்கும் பொழுது கேளம்பாக்கம், மேலும் துரைப்பாக்கம், அதாவது திருவான்மியூருக்கு தெற்கே உள்ள எல்லா பகுதியுமே, கந்தன்சாவடி, பெருங்குடி, கேளம்பாக்கம், அதே போல விஜிபி எல்லாமே, முட்டுக்காடு, இது எல்லாம் மாமல்லபுரம், திருவிடந்தை, தொடர்ந்து அப்படியே தெற்கு புறம் இருக்கக்கூடிய எல்லா பகுதியுமே, உள்பகுதி பார்த்தீங்கன்னா அது செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்பகுதி செய்யூர், அச்சிரப்பாக்கம், செங்கல்பட்டு, அப்புறம் மேல்மருவத்தூர், திண்டிவனம், விழுப்புரம், விக்கிரவாண்டி, இது எல்லாமே முன்னெச்சரிக்கை எடுக்கணும். அதாவது காற்றோட கூடிய மழை. உள்ளே வந்து திண்டிவனத்துக்கு தாண்டி பெரிய அளவில் காற்று இருக்காது. ஆனால் திண்டிவனம், விக்கிரவாண்டி, மேல்மருவத்தூர், ஆனால் நீங்கள் காற்றோட வேகம் 95 தான், 100, 110 வரைக்கும் போகலாம். ஆனால் நாம் வந்து அச்சம் பீதி கொள்ளக்கூடாது. சென்னைக்கு அது கிடையாது. கரை கடக்கும் இடத்துல தான் 100, 110. சென்னைக்கு கிடையாது. சென்னைக்கு வந்து 85, 90. புரியுதுங்களா? கரை கடக்கக்கூடிய இடமாகிய அந்த மாமல்லபுரத்திற்கும் மரக்காணத்துக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக செல்லும் பொழுது திண்டிவனம், விக்கிரவாண்டி மற்றும் செய்யூர், உள்ளே இருக்கக்கூடிய செங்கல்பட்டு, அப்படியே திருப்போரூர், இந்த பகுதி எல்லாமே, திருக்கழுக்குன்றம், அந்த பகுதி எல்லாமே கொஞ்சம் காற்றோட வேகம் கூடுதலாக இருக்கும். செங்கல்பட்டு மாவட்டத்தோட தெற்கு பகுதியும் விழுப்புரம் மாவட்ட பகுதிகளும். இதனைத் தொடர்ந்து அது அப்படியே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பகுதியை நோக்கியும், திருவண்ணாமலை மாவட்டத்தோட திருவண்ணாமலை செஞ்சி பகுதியை நோக்கியும் திசை மாறி சாத்தனூர், சங்கராபுரம், பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், அங்கெல்லாம் காற்று இருக்காதுங்க, மழை தான். தயவு செய்து புரிஞ்சுக்கிங்க. அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்தவாசி மற்றும் உத்திரமேரூர், போலூர், செங்கம், சாத்தனூர், அப்புறம் ஊத்தங்கரைக்கு தெற்கே திருவண்ணாமலை, திருக்கோவிலூர், அப்படியே சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி, தியாகதுர்க்கம், உளுந்தூர்பேட்டையெல்லாம் கடலூருக்கும் விருத்தாச்சலத்திற்கும் நெய்வேலிக்கும் பன்ருட்டிக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே திட்டக்குடி, வேப்பந்தட்டை, பெரம்பலூர் மாவட்ட பகுதி மற்றும் சேலம் மாவட்டத்தோட கங்கவள்ளி, பெரியேரி, ஆத்தூர், வாழப்பாடி, அப்படியே ஏற்காடு, சேலம், நாமகிரி, அதாவது சாரி ஓமலூர், தாரமங்கலம், எடப்பாடி மற்றும் மேட்டூர், சங்ககிரி, ராசிபுரம், திருச்செங்கோடு, நாமக்கல், பரமத்தி வேலூர், பெருந்துறை, சென்னிமலை, கொடுமுடி, காங்கேயம், பல்லடம், சூலூர், கோயமுத்தூர், தாராபுரம், பொள்ளாச்சி, அப்படியே மருதமலை, கோயமுத்தூர், அப்படியே பார்த்தீங்கன்னா அவிநாசி, மேட்டுப்பாளையம், நீலகிரி மாவட்ட பகுதிகள் பந்தலூர், கூடலூர், பைக்காரா, கோத்தகிரி, குன்னூர், எல்லா பகுதியும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு இப்போ ஈரோடு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம், பண்ணாரி, கோபிச்செட்டிப்பாளையம், பவானி, பெருந்துறை, சென்னிமலை, வடக்கே பார்த்தீங்கன்னா அந்தியூர், எண்ணமங்கலம், அதே போல் வரட்டுப்பள்ளம், கர்நாடகாக்குள்ளும் மைசூரு, மாண்டியா, அப்போ பெங்களூர் வரைக்கும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஓசூர் மற்றும் போச்சம்பள்ளி, பாலக்கோடு, தென்கனிக்கோட்டை, தருமபுரி, அதியமான் கோட்டை, அரூர், பெண்ணாகரம், இத்தனை பகுதிகளுக்கும் அதே போல் உள்ள நுழையும் பொழுது குடியாத்தம் வரைக்கும், காட்பாடி வரைக்கும், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, வாணியம்பாடி மற்றும் இதெல்லா பகுதிக்கும், நாட்றாம்பள்ளி, ஊத்தங்கரை எல்லா பகுதிக்கும் இந்த மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு நீலகிரி மாவட்டம் நோக்கி, கோயம்புத்தூர் மாவட்டம் நோக்கி நகர்ந்து அரபிக்கடல் போகும். இப்போ நான் இது எதுக்கு சொல்கிறேன்னா, கரை கடக்கும் பொழுது மட்டும்தான் காற்று பாதிப்பு இருக்கும். எந்தெந்த மாவட்டத்தில் காற்று பாதிப்புனா ஒரு 100 கிலோமீட்டர் வேக காற்று பாதிப்பு தான், கொஞ்சம் கொஞ்சம் மரங்கள் பிரச்சனை இருக்கும். அது வந்து நிச்சயமாக மின் விநியோகம் துண்டிக்கப்படும். கண்டிப்பாக சென்னை, செங்கல்பட்டு மற்றும் புதுச்சேரி பகுதியிலோடு இருக்கும். புதுச்சேரி செயலெடுக்கும் பொழுது, அதாவது திரும்பி வரும் பொழுது சென்னைக்கு முதல்ல நெருங்கிட்டு தான் அப்புறம் புதுச்சேரிக்கு திரும்பும். புதுச்சேரியோட திண்டிவனத்துக்கு பகுதியில இருந்து செஞ்சி, திண்டிவனம், வானூர், அச்சரப்பாக்கம், செய்யூர், மதுராந்தகம், மேல்மருவத்தூர், அதே போல் வந்தவாசி, செங்கல்பட்டு, திருக்கழுக்குன்றம், மாமல்லபுரம், திருப்போரூர், கேளம்பாக்கம், முட்டுக்காடு, மறைமலை நகர், வண்டலூர், இந்த பகுதிக்கு தான் காற்று பாதிப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதாவது தாம்பரத்துக்கு தெற்கே, வண்டலூருக்கு தெற்கே கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். பிறகு அது செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக விரியும் பொழுது அப்படியே விரிந்து என்ன ஆகும்னா மயிலாடுதுறை மாவட்டம் வடக்கு பகுதி வரைக்கும் மழை கொடுத்துடும். நாளைக்கு கரை கடந்து செயலிழந்த பிறகு நாளை காலை மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி, அப்படியே தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகள், அதாவது வடக்கு பகுதி அணைக்கரை, திருபுவனம், அதே போல திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான், அப்படியே வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய கொள்ளுமாங்குடி பகுதி, நன்னிலம், குடவாசல் பகுதிக்கும், அப்படியே வலங்கைமான்லேருந்து அப்படியே தஞ்சாவூர் மாவட்ட பகுதி ஐயம்பேட்டை, பாபநாசம், தஞ்சாவூர் பாபநாசம், அதே விட திருவையாறு, டெல்டா மாவட்ட பகுதிகளில் திருவையாறு, தஞ்சாவூர், திருக்காட்டுப்பள்ளி, பூதலூர், அப்புறம் ஒட்டுமொத்த பெரம்பலூர், அரியலூர் மாவட்டம், அரியலூர், கங்கை கொண்ட சோழபுரம், காட்டுமன்னார் கோவில், முட்டம், அந்த பக்கம் கடலூர் மாவட்டம் எல்லா பகுதியும், வடலூர், கடலூர், சிதம்பரம், குறிஞ்சிப்பாடி, நெய்வேலி, விருதாச்சலம் எல்லா பகுதிக்குமே, திட்டக்குடி எல்லா பகுதிக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அது அன்றைக்கு மதியம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியத்துக்கு மேலே அது சேலம் மாவட்டத்துக்குள் போகும். மதியமோ மாலையோ சேலம் மாவட்டத்துக்குள்ளேயும் நாமக்கல் மாவட்டத்திலையும் திருச்சி மாவட்ட துறையூர் பகுதிக்கு போய் திருச்சி மாநகரத்திற்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு திருப்பூர் மாவட்டத்திற்கும் கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவு கொடுத்து கொண்டு 2ஆம் தேதி இரவோ அல்லது 1ஆம் தேதி இரவோ அல்லது 2ஆம் தேதி காலையோ அல்லது கொஞ்சம் தாமதமாகவோ 2ஆம் தேதி தான் அது கோயம்புத்தூர் திருப்பூருக்கு வந்தடையும். அப்புறம் 2ஆம் தேதி தான் போய் இரவுல தான் போய் அரபிக்கடலில் இறங்கும். அரபிக்கடலில் இருந்து காவிரி நீர்பிடி பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். வயநாடு குடகு பகுதிக்கு, வயநாடு குடகு பகுதியில் மழைப்பொழிவை கொடுத்து விட்டு அப்படியே என்ன செய்யும்னா காவிரிக்கு கர்நாடக அணைக்கு நீர்வரத்து அதிகமாகும். கர்நாடகாவிலிருந்து தண்ணீரை மேட்டூருக்கு திறப்பாங்க. அதே போல நீலகிரியில் பெய்யக்கூடிய மழை அது மாயாறு வழியாகவும், அதே நேரத்தில் இப்படி இந்த பக்கம் அது சவுத்தில் அதாவது மேட்டுப்பாளையம் பில்லூர் அணைக்கட்டு பகுதியாகவும் தண்ணீர் வரத்திருக்கும். அதனால பவானி சாகருக்கு அணை தண்ணீர் வரும். பவானி சாகர் நிரம்பும், கண்டிப்பாக மேட்டூர் நிரம்பும். அடுத்தபடியாக உள்ள சாத்தனூர் ஏற்கனவே நிரம்பியிருக்கு, இன்னும் நிரம்பும். கோமிக அணை நிரம்பும், எல்லா அணைகளையும் நிரப்பும். இதுதான் இப்போ பிரச்சனை. உள் மாத சென்னையை பொறுத்த வரைக்கும் தான் இப்போ மழை பாதிப்பு அச்சப்படுறாங்க. ஆனால் கொஞ்சம் விழிப்புடன் இருக்க வேண்டியது கட்டாயத்தில் தான் இருக்கிறீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உள் மாவட்டங்களுக்கெல்லாம் மழை தேவை, மகிழ்ச்சியுடன் வரவேற்கலாம். ஏரி குளங்களை நிரப்ப வேண்டும் வரவேற்கிறீங்க. ஆனால் தாழ்வான பகுதிகள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த சேலம் பேருந்து நிலையத்தில் தண்ணீர் சூழும் எப்போ பார்த்தாலும், நாமக்கல் மருத்துவமனையில் தண்ணீர் சூழும், இதெல்லாம் எப்போ ராசிபுரம்லாம், இதெல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வு இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். தாழ்வான பகுதிகளுக்கு மட்டும் முன்னெச்சரிக்கை தவிர இது எல்லாம் சென்னை கரை கடந்த பிறகுதான் உள் மாவட்டங்களுக்கு 1ஆம் தேதி காலைக்கு பிறகுதான் படிப்படியாக, 2ஆம் தேதி தான் கோயம்புத்தூர் திருப்பூர்லாம், 3ஆம் தேதி தான் அரபிக்கடலுக்கு வயநாடு குடகு பகுதிக்கலாம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தென் மாவட்டங்களுக்கு மழை இல்லையே நீங்கள் ஏக்கம் இருக்கலாம். அடுத்தடுத்த நிகழ்வு தென் மாவட்டங்களுக்கு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். டெல்டா மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மதியம் ஒரு தூறல் வரலாம். நாளை லேசான மழை தெற்கு டெல்டாவில் கொடுக்கும். அது அப்படியே மதுரை திண்டுக்கல் வரைக்கும் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். நாளை கரை கடந்த பிறகு திண்டுக்கலுக்கும் கொடுக்கும், கொடைக்கானல் கொடுக்கும். எங்க எங்க மாவட்டத்தை சொல்லணும்னு சொல்லாதீங்க, மணப்பாறை வரை கிடைக்கும். கண்டிப்பா பொறுத்திருங்கள். இன்னும் கொஞ்சம் விரிவடைந்து தென் மாவட்டத்துக்கு கூட கொடுக்கலாம். தயவு செய்து பொறுத்திருங்கள், அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கு குறைவாக இருந்தாலும் இந்த நிகழ்வு தென் மாவட்டங்களுக்கு ஒதுக்கிவிட்டு வடக்கே போனாலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் தென் மாவட்டங்களுக்கானதும் டெல்டா மாவட்டங்களுக்கும் இருக்கிறது. அடுத்த நிகழ்வு 5ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வு 9ஆம் தேதி வரை அடுத்த சுற்றின் மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அடுத்தது 13ஆம் தேதி ஒரு நிகழ்வு வந்து 18ஆம் தேதி தீவிரமடைந்து 16, 17, 18, 19 தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் கரையை கடக்கக்கூடிய ஒரு வலிமையான நிகழ்வு இப்ப கரையை கிடக்குது பார்த்தீங்களா? இதே போல இன்னொரு நிகழ்வு இருக்கிறது 18ஆம் தேதி வாக்கில் 16, 17, 18, 19, 20 தேதிகளிலே இருக்கிறது அடுத்த வலிமையான நிகழ்வு. அது தென் மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்களையும் நிரப்புவதற்காக காத்திருக்கும். அடுத்தபடியாக மாத இறுதியில டிசம்பர் கிறிஸ்துமஸுக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு தென்கோடி மாவட்டத்திற்கு அதிகம் கொடுக்கும். ஆக தென்கோடி வரை நாங்கள் காத்திருக்குமான்னு சொல்லாதீங்க. எல்லா நிகழ்வும் தென்கோடிக்கும் கொடுக்கும். தென்கோடிக்கென்று சிறப்பான ஒன்று டிசம்பர் இறுதி.
டெல்டா மற்றும் மத்திய மாவட்டங்கள், மதுரை, விருதுநகர், பிற அனைத்து மாவட்டங்களுக்கும் 18ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வு 16, 17, 18 வரக்கூடியது. 5ஆம் தேதி வரக்கூடியது எல்லா மாவட்டங்களுக்கும் பரவலாக ஒரு மிதமான மழைப்பொழிவை கொடுக்கும். இப்பொழுது வழித்தடத்தை புரிந்து கொள்ளுங்கள், முன்னெச்சரிக்கையுடன் இடுங்கள். உள் மாவட்டத்துக்கு காற்று இருக்காது, கடலோரம் மட்டும் காற்று, கடலோரத்தில் ஏரி எதுவும் செயலிழக்கும், நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு போகும். ஆகவே தாழ்வான பகுதியில் முன்னெச்சரிக்கை இருக்கணும். 4ஆம் தேதி வரை உள் மாவட்டங்களில் தொடர்ந்து தொடர்ந்து அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.